Hello friends, welcome to our channel Aari today. ஒரு சூப்பரான ஒரு டுட்டோரியல் பார்க்க போகிறோம். எத்தனை பேர் இந்த ஸ்டிச்சை உங்களோட ப்ளவுஸில் இப்போ வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த ஸ்டிச்சை ஒரு 500 ருபீஸ் ப்ளவுஸ் ரேஞ்சில் இருந்து 50,000 ரேஞ்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைடல் ப்ளவுஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் அவ்வளோ ஒர்த்தான ஒரு ஸ்டிச். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு சர்தோசியை லைட்டாக இழுத்துட்டு ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சென்டரில் எனக்கு வந்து கொஞ்சம் எம்போஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் கண்டினியூஸ் சர்தோசி மூலமாக நக்ஷி வந்து கொடுத்துருக்கேன். இப்போ கிராஸாக ஒரு 5 to 6 beads insert பண்ணி பீடு ஒட்டி ஒரு செயின் பக்கத்துலேயே ஒரு லாக் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ அகெயின் பிளெயினாக லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச் போட்டுட்டு சர்தோசி வந்து இன்சர்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி சர்தோசி நல்லா ஈவனாக லைட்டாக இழுத்துட்டு கட் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்களில் எதுக்காக நம்ம அப்படி பண்ணுறோம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோஸ் செக் பண்ணுங்கள். இப்போ அகெயின் பிளெயினாக ஒரு லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச் போட்டுட்டு ஒரு ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ கவுண்ட்டில் சுகர் பீட் எடுத்தோமோ சேம் கவுண்ட்டில் அடுத்த சுகர் பீட் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம மாற்றி மாற்றி பண்ணலாம். இதுவே நம்ம இப்படியே பண்ண எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நம்ம பேஸில் கொடுத்துருக்கோம் இல்லையா நக்ஷி, அந்த நக்ஷி கூட நீங்கள் சாதிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு சர்தோசியோட வெரைட்டி தான். ப்ளவுஸோட பேக் நெக் ஸ்லீவ் முக்கியமாக ஒரு மோட்டிவ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்டர் லைனில் கொடுக்கறதுக்கு, திலகம் ஷேப் மேங்கோ ஷேப்லாம் வருது அப்படிங்கிறப்போ அவுட்லைன்லாம் நார்மலாக நம்ம வந்து ஒரு லோட் தான் கொடுப்போம். அதுக்கு பதிலாக அந்த ஸ்டிச் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேசிக் ஸ்டிச்சஸில் இருந்து அட்வான்ஸ் ஸ்டிச்சஸ் வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்தே ஆரி எம்ப்ராய்டரி டீட்டெயில்டாக கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட கோர்ஸை வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய அமௌண்ட்டுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கல. ஜஸ்ட்டு 999 999 ரூபாய் இருந்தால் போதும். நீங்கள் சூப்பராக ஆரி எம்ப்ராய்டரி வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். மற்ற கோர்சஸ் மாதிரி இல்லாமல் உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே நான் தனித்தனியாக ப்ராப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கோர்ஸ் உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ஏன்னா நம்ம 3 மந்த் டியூரேஷன் கொடுக்குறோம். அதனால் உங்களோட ஃப்ரீ டைமில் உங்களுக்கு எப்போ சூட் ஆகுதோ அந்த டைமில் ஒர்க் அவுட் பண்ணி ஈஸியாக 3 மந்தில் கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த கோர்ஸ்க்கு நம்ம சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் நாலேஜ் இல்லை அப்படின்னா நம்ம மெட்டீரியல் கிட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே நம்மளோட கோர்ஸில் வந்து உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த ஃபீஸ் அமௌண்ட்டை நம்ம சீக்கிரமே இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கும். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Thank you so much.